இந்த தென்னை மரத்தில் சிவா, இந்த தென்னை மரத்தில் கருவா. விஜய் வந்து கட்டி வைக்கல, அவன் ஃப்ரீயாக தான் இருக்கிறான். கட்டி வச்சா அவனை அடக்கவே முடியல. அவன் வந்து பிச்சுக்கிட்டு பெல்ட்டையே பிச்சு எறிஞ்சுட்டு போயிட்டான். அப்புறம் கத்துறான் பயங்கரமாக. அதனால் வந்து அவனை கட்டி வைக்கலன்னா கட்டி வச்ச மாதிரி அமைதியாக நடந்துக்கிறான், கட்டி வச்சுட்டா பிரச்சனை பண்ணுறான். அதனால் அது ஒரு டைப்பு. அவன் ஒன்றும் பிரச்சனை கொடுக்கறதில்ல. இவங்க ரெண்டு பேரும் தான் ஓடி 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 இவன் வந்து யார் வந்தாலும் ஓடி விளையாட ஆரம்பிச்சிட்றான். அதுதான் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. தண்ணி வைக்கலன்னு ஒருத்தர் சொல்லியிருந்தீங்க. தண்ணி வந்து இது மயிலுக்கு வச்சது. இது என்ன இவ்வளோ கேவலமாக இருக்குதுன்னு நினைக்காதீங்க. இது மயிலுக்கு வைக்கிறது. எப்பவும் ஓப்பன் பண்ணி விட்டுட்டு போயிடுவேன் கேட் வால் உள்ள. இல்லைன்னா அதுங்க வந்து கேட் வாலுக்குள்ளே தான் தண்ணி குடிக்கும். அதை அப்படியே வச்சு வச்சு இப்படி ஆகிப்போச்சு. அதையே வச்சுட்டு போனேன். இனிமேல் தான் பாத்திரத்தில் கொண்டு வந்து வைக்கணும். இவங்க நிரந்தரமாக இங்கே இருக்க போகிறாங்களா இல்லை வீட்டுக்கிட்ட இருக்க போகிறாங்களான்னு தெரில. ஆனால் இங்கே தான் இவங்களுக்கு சேஃபான இடம். ஓகே, சந்தோஷமாக இருக்கிறாங்க.